ஹாய் ஹலோ வணக்கம். நான் தான் உங்களுடைய trending Ramesh Malaniங்க. இப்போ நம்ம முத்தாலம்மன் கோயில், அதாவது வேலூர் மாவட்டம் குடியாத்தில் இருக்கக்கூடிய கங்கையம்மனுடைய சிறுசு வந்து போகக்கூடிய இடத்துல இருந்து நம்ம வந்து இப்போ பேசிட்டு இருக்கோம். ஸோ அங்கே வந்து இவங்க பக்தர்கள்லாம் வந்திருக்காங்க, அவங்க வேண்டிட்டு போகிறதுக்காக. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து பக்தர்கள் வந்து மாவிளக்கு வந்து கொண்டு வந்து அது விளக்கு வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அதை பற்றி நம்ம வந்து கேட்கலாம். அம்மா, இன்றைக்கி முத்தாலம்மன் கோயிலுக்கு வந்திருக்கீங்க. அந்த மாவிளக்கு வந்து அதில் வச்சுட்டு விளக்கெல்லாம் கொண்டு போகிறீங்க. இதனுடைய பெனிஃபிட் என்ன, என்ன பலன்கள் என்ன இருக்குது இதனுடைய?
பெனிஃபிட்ன்ற மாதிரினா நம்ம வேண்டுறது என்னமோ அது நடக்கும். காலங்காலமாக இதுதான் நடந்துட்டு இருக்கு.
ஆ
இதை நம்ம வீட்டில் இருந்து மாவிளக்கு போட்டு இங்கே வந்து கோயிலில் வந்து தீபம் ஏற்றிட்டு வீடு வரையும் அப்படியே அணையாமல் எடுத்துகிட்டு போனால் நம்ம மனசில் என்ன வேண்டி நடக்கிறோமோ அது நடக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பலன், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாண பலன், அந்த மாதிரின்ற மாதிரி நடக்கும். நம்ம உடம்பு படி, பசங்க படிப்பு, நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அது நடக்கும்.
என்ன கோயிலுமா அது? என்ன கோயில் அது? இப்போ முத்தாலம்மன் கோயில்.
முத்தாலம்மன் கோயில். ஆமாம், முத்தாலம்மன் கோயில்.
இப்போ வருஷத்துக்கு ஒரு முறை வந்து அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஆ
ஆமாம் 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 ஆமாம். இது வந்து காப்பு கட்டுறது பதினஞ்சு நாள் செஸ்ஸிக்கு முன்னாடி பாஞ்சு நாள் முன்னாடியே காப்பு கட்டிடுவாங்க.
ஆ ஆ
அதிலிருந்து பதினஞ்சு நாள்ல இருந்து இது எப்போ வேணால் நம்ம செய்யலாம்.
அந்த பூஜை பண்ணிட்டே வரோம்.
நான் பூஜை பண்ணிட்டு வரலாம். பதினஞ்சு நாள் சிறுசை வரையும் எப்போ வேணால் நம்ம இந்த பூஜை பண்ணலாம்.
ஆ
நாங்கள் எங்களுக்கு இன்றைக்கி உகந்த நாள் வெள்ளிக்கிழமைன்னு சொல்லிட்டு நாங்கள் இன்றைக்கி பண்ணிக்கிறோம். ஆனால் பதினஞ்சு நாளுமே சிறப்பு தான்.
ஆ ஆனால் பண்ணால் ரொம்ப ச
ஆமாம் ஆமாம், ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஒரு மாதிரி நடந்து நினச்சது நடக்கணும் போது ரொம்ப திருப்தியாக இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம். ஆ நீங்கள் எவ்வளோ வருஷமாக இந்த மாதிரிலாம் அந்த கோயிலுக்கு வந்து பண்ணிட்டு போயிருக்கீங்க இது போல்?
நாங்கள் எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்து எங்கள் அம்மா கூட இருந்ததுலேருந்து பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ
எனக்கு கல்யாணம் ஆகி டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸ் ஆகுது.
ஆ
அதுக்கு முன்னாடி இருந்தே பாப்பா வயசுலேருந்தே பண்ணிட்டு இருக்கோம்.
முதல்ல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்?
ஆமாம்
ஆ எல்லாமே நிறைவேறிக்கீங்களா? இப்போ அம்மாக்கெல்லாம் நிறைவேறிக்கீங்க?
ஆமாம் ஆமாம், எல்லாமே அதே மாதிரி தான்.
ஆ ஆ ஆ சரி சரி, ஓகே ஓகேம்மா, ரொம்ப சந்தோஷம்.
காலங்காலமாக இப்படி தானே செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். அதனால ஓகே தான்.
ஸோ வந்து பாருங்கள், அதாவது வந்து பார்த்தோன்னா இப்போது கெங்கம்மன் திருவிழா வந்து முன்னிட்டு வந்து இப்போ சிறுசு வந்து இப்போ கிளம்பக்கூடிய அங்கேருந்து வந்து பார்த்தோன்னா அம்மா வந்து பேசியிருக்காங்க. ஸோ வந்து இப்போ பதினாலு பதினஞ்சாம் தேதி வந்து இப்போ திருவிழா நடக்கிறது. ஸோ பக்த கோடிகள் அனைவரும் வந்து பார்த்தா என்ன வேண்டிட்டு வராங்களோ எல்லாமே நிறைவேறுதுன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஸோ மறக்காமல் வந்து பார்த்தா அனைவரும் அந்த கெங்கையம்மன் கோயிலுக்கு வந்து வந்துட்டு நீங்கள் வேண்டிட்டு போங்க. மறக்காமல் வந்து பார்த்தா நீங்களாம் வந்துட்டு வேண்டிட்டு போனேன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்முடைய சேனல் யாராவது வந்து ஃபாலோ பண்ண வந்தால் மறக்காம ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. நான் தான் உங்களுடைய டிஆர்.